ஃப்ரண்ட்லேயும் ஒரு ஒன்று இருக்குது. இங்கே தண்ணியோட சவுண்டு கேளுங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இந்த சவுண்டு கேட்டோன்னா மைண்டே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுதுங்க. கொஞ்சம் இருக்குது. கிட்ஸை கூட்டு வரதுக்கு தரமான ஸ்பாட்டு. பக்கத்தில் வேறு சின்ன சின்ன பசங்க குளிச்சுட்டு இருக்காங்களா, அந்த பசங்களை பார்த்தோன்னே இவங்களும் வர மாட்டாங்க ஆரம்பிக்கிறான். இந்த ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குல்லங்க, இந்த இடம் ரொம்ப பெருசாகவே இருக்குங்க. ஒரு 250லேருந்து 300 மீட்டர் வரைக்கும் லென்த் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சின்ன சின்ன ஷட்டர் வழியாக தாங்க தண்ணி அங்கே இந்த பக்கத்து இந்த பக்கம்.
நான் வந்து ஸ்விம்மிங் பண்ணிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் மேலே போக போகிறோம். அதை ஸ்விம்மிங் பண்ணனால என்னோட முடியெல்லாம் காஞ்சி போயிடுச்சுங்க. ஸ்விம்மிங் பண்ணாலும் அந்த பூவை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குங்க. வாங்க.
சூப்பராக இருக்குங்க. ஃபேமிலியை கூட்டு வந்து ஒன் டே டைம் ஸ்பெண்ட் பண்ணா அருமையான இடம்.
Hi viewers, welcome to Rithvi Media. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோமா? தாமரைப்பாக்கம். வாங்க போய் பார்க்கலாம். தாமரைப்பாக்கம் டேமுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம் வாங்க.
ஆமாங்க, ரித்து சொன்ன மாதிரி தாமரைப்பாக்கம் டேம் தான் வந்திருக்கோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். கிளியராக உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு நான் காட்டுறேன் வாங்க, சரிங்களா? உள்ளே போய் பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. இங்கே பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸ் ஷட்டர் இருக்குங்க பார்த்தீங்களா? தாமரைப்பாக்கம் டேம் பேர் போட்டிருக்கு. இதுலேருந்து உள்ளே போனால் தான் டேம் இருக்குது. இதுதாங்க மெயின் ஷட்ரு. இந்த ஷட்டர் தாண்டி போனால் தான் உள்ளே அந்த தடுப்பணை மாதிரி கட்டியிருக்காங்க. அங்கே தான் நம்ம குளிக்கிறதுக்கான இடம்லாம் கூட இருக்குது. சூப்பராக இருக்குங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது, அழகாக இருக்குங்க. தண்ணி எப்படி கொட்டுது பார்த்தீங்களா? ஃபால்ஸ் மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. உள்ளே போவோம். உள்ளே நிறைய பேர் குளிக்கிறாங்க. நம்ம இது வழியாக தான் போகணும். கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருக்குங்க. வழுக்காத மாதிரி ஸ்லிப்பராக பாட்டு போங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். உள்ளே நிறைய பேர் குளிக்கிறாங்க. எல்லாம் ஃபேமிலியாக கூப்பிட்டு போகலாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் போகும்போது கூட நிறைய ஃபேமிலி வந்திருந்தாங்க. எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் திருப்பி சொல்கிறேன், கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருக்குது. வழுக்காத மாதிரி ஷூவோ இல்லை செப்பலோ போட்டு போங்க, அப்போ தான் வழுக்காமல் இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஃபேமிலியை கூப்பிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு எந்த தடையும் இல்லை. எல்லாம் சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்க வரைக்கும் எல்லாமே இருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. மேலே ஒரு தொட்டி மாதிரி இருக்குது. அதுலேருந்து தான் ஸ்டெப் ஸ்டெப்பாக தண்ணி கொட்டுது. அந்த தொட்டியில் போய் நம்ம இவ்வளோ சூப்பராக குளிக்க முடியும். குழந்தைங்களும் குளிக்கலாங்க. இப்போ நம்ம ரித்து பாப்பா இருக்கால, அவளுக்கே வந்து கழுத்தளவு மட்டும் தான் தண்ணி இருக்கும். நாங்கள் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் காட்ட போகிறோங்க. குளிக்க போகும்போது உங்களுக்கே தெரியும். சூப்பராங்க. ஃப்ரண்ட்லேயும் ஒரு ஒன்று இருக்குது. ரொம்ப உள்ளே போக முடியாதவங்க முன்னாடி இருக்கிறதுலே குளிச்சு பாருங்களேன். ஏதோ ஒரு ஃபால்ஸே தண்ணி கொட்டுற மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குங்க.
ஐஸ் வண்டிக்கார உள்ளே வந்துருக்காரு பத்தியா?
வாவ், சூப்பரா இருக்குல்ல?
சூப்பரா இல்லை?
பார்த்து பத்திரம்.
அப்படி
வா வா, நம்ம அங்க நாங்க அங்க போறோம்.
இங்கே பாருங்களேன், சூப்பரா இல்லை? ஐஸ் இங்கே உள்ளே வைக்கிறாருங்க. பாருங்க, ஃபேமிலி ஃபுல்லாக இருக்கு. இந்த பக்கம் ஹைவேஸ் பிரிட்ஜு போதா, இந்த பக்கம் அப்படியே திரும்பினா சூப்பராக இருக்கு. தண்ணி பாருங்களேன் எப்படி கொட்டுது. ஓகேங்களா, பாப்பா நான் குளிக்க போகிறேன், வாங்க போகலாம். இங்கே தண்ணியோட சவுண்டு கேளுங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இந்த சவுண்டு கேட்டோன்னா மைண்டே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுதுங்க. கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி இடத்துக்கு போனால் சூப்பராக இருக்குங்க. அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அந்த சவுண்டு ரம்மியமாக இருக்குதா, நம்மளுக்கு கேட்கறதுக்கு இனிமையாக இருக்குது, சூப்பராகவே இருக்குங்க. ஃபோனில் எந்த அளவுக்கு கேப்சர் பண்ண முடியும்னு தெரில கேமராவில், ஆனால் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. உண்மையாக தான் சொல்கிறேங்க, சூப்பராகவே இருக்குது. கிட்ஸை கூட்டு வரதுக்கு தரமான ஸ்பாட்டு. வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஒன் டே உங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும்னா இது மாதிரி இடத்துக்கு வாங்க, சூப்பராக இருக்குங்க. இங்கே மேலே ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குங்க. அங்கே தான் வந்து குளிக்கிறதுக்கான இடம் இருக்குது. அங்கே தான் நானும் பாப்பாவும் குளிக்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், இருக்கா அந்த ஸ்விம்மிங் பூல் தாங்க. இது ரொம்ப ஹைட்லாம் ஆழலாம் கிடையாதுங்க. அது நம்ம பாப்பா இருக்கால ரித்திகா, அவளுக்கே வந்து நெஞ்சில் தான் தண்ணி இருக்குது. ஸோ தாராளமாக நம்ம நம்பி பாப்பாவுக்கு கிட்ஸை குளிக்க விடலாம். அருமையாக இருக்குங்க, தண்ணி க்ளீனாக இருக்குது. அதனால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பக்கத்தில் நிறைய பசங்களும் குளிக்கிறாங்க. உங்களை சொல்லவா தேவை, இங்கே தண்ணியில் ஆட்டம் போகிறதுக்கு. அங்கே பாருங்கள், அங்கேருந்து வரவே மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. என்னென்னா இப்போது அங்கே நம்ம இப்போ ப்ரைவேட் ஸ்விம்மிங் பூல்லாம் போனால் கூட குளோரின்லாம் போட்டிருப்பாங்களே, இந்த குளோரின்லாம் கிடையாதுல்ல. அதான் அந்த கண்ணெரிச்சல் அதெல்லாம் கூட கிடையாது. அதனால் தண்ணி க்ளீனாக இருக்கிறதால நம்ம எவ்வளோ இருந்தாலும் அங்கே தெரிய மாட்டேது. நல்லா இருக்கிறதால நம்ம குளிச்சுட்டே இருக்கலாம். ஒரு கட்டத்துக்கு மேலே அவளை கூட்டு வரத்துக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சுங்க. பக்கத்தில் வேறு சின்ன சின்ன பசங்க குளிச்சுட்டு இருக்காங்களா, அதை பாருங்க. அந்த பசங்களை பார்த்தோன்னே இவங்களும் வர மாட்டான்னு அடம் பிடிக்கிறா. அந்த பசங்களே கிளம்பி போயிட்டாங்க, ஆனால் இவங்க வர மாட்டேன்னு அடம் பிடிக்கிறா. ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப நேரம் குளிக்க வைக்க முடியல, குழந்தைல. அதெல்லாம் பண்ண நானே சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் கூப்பிட்டு வந்தேன். கூப்பிட்டு வந்த பிறகு இந்த கீழே ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்குல்ல, அந்த ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கிறத நம்ம உட்காந்து குளிக்கலாங்க. அது சூப்பராகவே இருக்கும். உட்காந்து நம்ம சின்ன ஃபால்ஸ் மாதிரி நம்ம குளிச்சு அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அங்கே உட்காந்து கொஞ்சம் குளிச்சிட்டோம். அதுக்கப்புறமா தான் நாங்கள் வெளில வந்தோம். இந்த ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குல்லங்க, இந்த இடம் ரொம்ப பெருசாகவே இருக்குங்க. ஒரு 250லேருந்து 300 மீட்டர் வரைக்கும் லென்த் இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெருசுங்க. அதனால் வந்து நிறைய பேர் குளிக்கிறதுக்கு எந்த விதமான தடையும் இல்லைங்க. யார் வேணால் வந்து அவ்வளோ மக்கள் வந்தாலும் அது தாங்கும். அந்த அளவுக்கு தான் நல்லாவே இருக்குது, சூப்பராகவே இருக்குது. ஓகேங்களா?
நம்ம குட்டி ரித்விகா சாதாரணமான நினச்சிங்க. அங்கே பாருங்க போகிற ஆட்டத்தை. தண்ணின்னு விட்டா போதுங்க, அவளுக்கு அப்படியே கிடக்க சொன்னால் கூட பாட்டு சாப்பாடு இல்லாமல் அவள் பாட்டு விளையாடிட்டு இருப்பாள். அங்கே பாருங்களேன் அவள் போடுற ஆட்டத்தை. எப்பா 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 அவள் குளிக்கிறா குளிக்கிறா குளிச்சுட்டே இருக்கிறாங்க. நம்மளுக்கு கூட தலை அலுப்பு தட்டம் போல இருக்குது. அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் கூட அந்த அசதின்றதோ அலுப்புன்றதோ கிடையவே கிடையாதுங்க. அவள் பாட்டு விளையாடிட்டே இருக்கிறா. பக்கத்தில் வர பசங்களாக இருக்காங்க, அவங்க ஜாலியாக இருக்கு அவங்களுக்கு. இன்னும் எவ்வளோ நேரம் விளையாடுவாங்கன்னா அவங்க பாட்டு விளையாடிட்டு நம்ம போதும் போதும் சொல்கிற அளவுக்கு நம்ம குளிச்சு நம்மளுக்கு தான் கஷ்டமாக இருக்குது. ஐயோ குழந்தைய கூட்டு வந்து குளிக்க வைக்கிறோமேன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு அந்த எந்த விதமான இதுவும் இல்லைங்க, அவள் பாட்டு குளிக்கிறா. இந்த சின்ன சின்ன ஷட்டர் வழியாக தாங்க தண்ணி அங்கே இந்த பக்கத்து இந்த பக்கம் வருது. டேம் மேலே போகலாம்.
அப்பா
சித்துமா என்ன பண்ணுறீங்க?
நாங்களா நான் வந்து ஸ்விம்மிங் பண்ணிட்டு வந்தாச்சா. அதுக்கப்புறம் மேலே போக போகிறோம். அதை பாருங்க மேலையா மேலே வந்து
மேலே என்னம்மா இருக்கு? டேமா? இந்த பாருங்க டேம் பார்க்க போகிறாங்களா?
அங்கே உக்காந்துக்கலாம். அங்கே வேடிக்கை பார்க்கலாம், ஸ்விம்மிங் பண்ணுறலாம். அப்புறம் வந்து இங்கே குண்டிய பத்தாம் குட்டியோ பறந்து போச்சுங்க.
ம்
சூப்பராக இருந்தது. ஸ்விம்மிங் பண்ணனால என்னோட முடியெல்லாம் காஞ்சி போயிடுச்சுங்க. ஸ்விம்மிங் பண்ணாலும் அந்த பூவை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குங்க.
ம்
வாங்குங்க போகலாம், மேலே போவோம்.
மேலே மேலே என்ன இருக்குமா?
மேலே மேலே மீன் பண்ணலாம்.
ஸ்விம்மிங் பண்ணி என்னாச்சு உங்களுக்கு? ம்
மீன் பண்ணி நான் வாயெல்லாம் நடுங்கிச்சு.
தண்ணி எப்படி இருந்துச்சு?
சில்லுன்னு.
குட்டி பாப்பெல்லாம் வரலாமா?
வரலாம்.
ஆ,
ஆனா குட்டி பாப்புங்க முழுங்கிட்டோமே.
உனக்கு தான் முழுகவே இல்லையா? தண்ணி கம்மியாக ஹைட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. அவங்க அப்பா அம்மா கூட வரலாம்.
ஆனா என்னோட கண்ணளவு இங்க அளவு வந்து
ம், எங்க இல்லையே, உன் இடுப்பில் தானே தண்ணி வந்துச்சு.
இப்ப இங்க அளவு சொல்லிட்டாங்க.
ம், ஆ, அப்பா இருந்தா அப்பா பார்த்துட்டல.
ஆமா சரி வாங்க காய்ஸ், மேல போலாம்.
ம், சரி. இங்கே ஒரு பெரிய மரம் இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், எத்தனை வருஷம் மரம்னே தெரில. ரித்திகா அவங்க அம்மா அங்கே போயிட்டாங்க. ரித்திகா, இந்த மரம் எப்படிப்பா இருக்கு
நல்லா இருக்கு,
சொல்லுங்க? இந்த மரம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
எவ்வளோ பெரிய மரம்ல?
ஆமா.
ம், சரி, ரொம்ப பெரிய மரங்க, சூப்பராக இருக்கு. வாங்க அப்படியே அங்கே போயிட்டு எப்படின்னு காட்டுறேன். இங்கே பாருங்க, கீழே இருந்து காமிச்சிருப்பேன், இப்போ மேலே இருந்து வியூ காட்டுறேன் பாருங்களேன், எப்படி இருக்கு பாருங்களேன். எவ்வளோ பேர் என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்க, தெரியுதுங்களா? இதாங்க அந்த ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்க இடங்க. ஆழம் கம்மியாக தான் இருக்குது, சின்ன பசங்களாம் குளிக்கலாம். ஆனால் சூப்பராக இருக்குங்க. ஃபேமிலியை கூட்டு வந்து ஒன் டே டைம் ஸ்பெண்ட் பண்ணா அருமையான இடம், சூப்பராகவே இருக்குது. பார்த்தீங்களா? ஐவிஎஸ் இருக்குங்க, ஐவிஎஸ்லேருந்து பக்கம் தாங்க, தெரியுதுங்களா? ஐவிஎஸ்லேருந்து பக்கம் தான். உள்ளே வரதுக்கு யாராவது கேட்டால் சொல்லுவாங்க. நான் Location கொடுக்குற அப்போ தான் வர முடியும். நான் கொடுக்குற Location Thamaraipakkam dam நீங்கள் யாராவது கேட்டாலும் சொல்லுவாங்க. நான் Location கொடுக்குறேன். இந்த பாருங்க, ரித்விகா அவங்க அம்மா மேலே போயிட்டாங்க. நம்ம மேலே போய் பார்க்கலாமா? சரஸ்வதியும் ரித்விகா போயிட்டாங்க. நான் பாருங்க, ஹாய் சொல்கிறாங்க. ஹாய் ரித்விகா, ரித்விகா ஹாய் சொல்லுங்க. ஹாய். ஆ சரி, அங்கே மேலே போய் பார்க்கலாம். பார்த்தீங்களா டேமு எவ்வளோ தண்ணி இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க. மேலே போய் காட்டுறாங்க. ஸ்டெப்ஸ் இருக்குங்க வரத்துக்கு, ஈஸியாகவே இருக்கு. ஆ வா வா போலாம் வா. அவ்வளோதாங்க, டேம் மேலே வந்துட்டோம். ரித்திகா நடந்து போகிறா பாருங்க. கீழே பார்த்தீங்களா? கீழே சூப்பராக இல்லை, அருமையாக இருக்குங்க. மேலே காற்று சும்மா சூப்பராக அடிக்குது. இங்கே பாருங்களேன், அந்த பெரிய பெரிய ஷட்டர் திறக்கிறதுக்கான இது ஃபுல்லாக இங்கே வச்சிருக்காங்க பாருங்க. அந்த பக்கம் சின்ன சின்ன ஷட்டர் மதகு மாதிரி இருக்கு, ஆனால் இதான் பெருசு. இங்கே பாருங்களேன், இது தண்ணி எந்த தண்ணியா? பூண்டிலேருந்து வர தண்ணிங்க, பூண்டி ஏரியிலேருந்து வர தண்ணி இது. இங்கேருந்து புழல் ஏரிக்கு போகுது. கிருஷ்ணா நதி இந்த பக்கம் தான் வருதுன்னு சொல்கிறாங்க. மெயின் வந்து பூண்டிலேருந்து வர தண்ணி தான். கிருஷ்ணாலேருந்து பூண்டிக்கு வருது போல், பூண்டிலேருந்து இங்கே வருது. பாருங்களேன், இங்கேருந்து காட்டுறேன்.
இதாங்க நம்ம பாப்பாவை நானும் குளிச்ச ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்க அதுக்கு அந்த பக்கத்தில் இருந்துச்சுல, அங்கே பாருங்களேன் எப்படி இருக்கு.
அம்மா, இங்க இல்லம்மா.
இது வழியாக தான் தண்ணி வெளில போகுது. இந்த மதகு சின்ன சின்னதாக வச்சுருக்காங்கல்ல, அது வழியாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வெளில போகுது. காற்று சும்மா சூப்பராக அடிக்குதுங்க, அருமையாக இருக்குது. பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், அந்த மேலே போன படிக்கட்டு சொன்னல, அங்கேருந்து டேமுக்கு கீழே இறங்கிறதுக்கு படிக்கட்டு கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு இறங்கி போனால் கீழே போயிடலாம். சூப்பராக இருக்குங்க. இறங்கி போய் பார்ப்போமா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். சரிங்களா? மொதல் வழி இந்த சட்டு வழியாக தண்ணி போகுது. தண்ணி கடல் மாதிரி இருக்குங்க. வாங்க போவோம். இங்கே பாருங்க, இந்த பக்கம் வந்தால் இந்த பாசனத்துக்கு திறந்து விடுறதுக்கு வாய்க்கால் மாதிரி வச்சுருக்காங்க. இங்கேருந்து பார்த்தா அந்த மதங்கள்லாம் சூப்பராக தெரியும் பாருங்களேன். காட்டுறேன், அங்கே பாருங்களேன். இது மட்டுமா தெரியுதுங்களா? சின்ன சின்ன மதகு, அது வழியாக தாங்க தண்ணி இப்போ போயிட்டுருக்கு. தண்ணி ரொம்ப திறந்து விடணும்னா இங்கே வச்சுருக்காங்க பாருங்க, பெருசு 1 2 3 4 4 ஷட்டர் வச்சுருக்காங்க தெரியுங்களா? இந்த 4 ஷட்டர் வழியாக திறந்து விட்டால் தண்ணி ஃபுல்லாக போகும். இப்போதைக்கு அந்த சின்ன சின்ன மதகு இருக்குல்ல, அது வழியாக தண்ணி ஃப்ளோட்டிங் ஆகுதுங்க. சூப்பராக இருக்குது. பாருங்க, இந்த பக்கமாக படிக்கட்டு இருக்கு. நம்ம போத்தவல்ல சொன்ன பார்த்தீங்களா, பாசனத்துக்கு திறந்து விடுற தண்ணின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, அந்த காலத்தில் கட்டினதுங்க தண்ணி போகிறதுக்கு சூப்பராக இருக்குல்ல. தண்ணி போயிட்டு இருக்கு போங்க, சூப்பராகவே இருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த டேம் வந்து 1868 பில்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, சூப்பராங்க. இப்போ கட்டதான் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரில. இது வந்து கால்வாய்க்கு போகிறதுங்க, பாசனத்துக்கு போகிறதாக இருக்குது. மெயின் டேம் அந்த பக்கம் இருக்குது, இது இங்கே இருக்குது. இப்படியே பண்ணிங்கன்னா பாசனத்துக்கு போகிற தண்ணி. அங்கே பாருங்க, நடந்து போகலாம் இங்கே வாக் போகிறது சூப்பராக இருக்குங்க. காற்றுலாம் சும்மா சிலு சிலு சிலுன்னு அடிக்குது, சூப்பராக இருக்குங்க. பாருங்களேன், கடல் மாதிரி இருக்குது தண்ணி. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணி போகிற இடம். பாருங்க, ஜூம் பண்ணுறேன். மேலே இப்போ நம்ம மேலே வந்திருக்கோம், சரிங்களா? ஆமாங்க, இந்த இடம் எங்கே இருக்குன்னு திரும்பி சொல்ல கேட்டுங்க. ரெட்ஹில்ஸ்லேருந்து திருவள்ளூர் போகிற வழியில் தாமரைப்பாக்கம் இடத்துல தாங்க இருக்குது. தாமரைப்பாக்கம் ஃபேமிலி கடை சொல்லுவாங்க. ஹைவேஸ்லேருந்து பக்கமாக தான் இருக்குது. எல்லாருமே வரலாம், ஃபேமிலியாக வரலாங்க. சூப்பரான இடம், கண்டிப்பாக வாங்க.
இதுக்கு டிக்கெட் எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. என்ட்ரன்ஸ் தான், ஃப்ரீ தான். ஸோ நீங்கள் ஃபேமிலியாக வந்தீங்கன்னா ஒன் டே என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். குட்டீஸாக சூப்பராக வரலாங்க. எல்லா குட்டீஸாக வராங்க. ஆனால் வழுக்குது, கொஞ்சம் நல்ல ஸ்லிப்பரும் ஷூ மட்டும் போட்டுவாங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் எல்லாரும் வருவாங்க. இடம் சூப்பராக இருக்குங்க. முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இது இங்கே அணைப்படுறவங்கிட்ட கேட்டேன். மேபி வந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் தண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ வரவங்க சீக்கிரமாக வந்துருங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.